ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to Ponnisankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். ரொம்ப நாள் ஆச்சு லெங்க்தி வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டு. ஸோ இன்றைக்கி குயிக்காக ரொம்ப டேஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு lunchbox recipe நமக்கு ரொம்ப நல்லது. இந்த புதினால எக்கச்சக்கமான நன்மைகள் பயன்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வந்து இந்த புதினாவை உடலில் சேர்த்துக்கிறது, உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே அட்வைஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் வாய் துர்நாற்றம் இந்த மாதிரி இருக்கிறப்ப ரெண்டு மூணு பற்களை வந்து ரெண்டு மூணு இலைகளை நம்ம வாயில் போட்டு மென்னுட்டு வந்தோம், தலை சுற்றல் வராமல் இருக்கும். அது கூடவே வந்து நமக்கு ஸ்மெல் இல்லாமலும் இருக்கும் வாயில். இப்போது புதினா சாதம் செய்கிற ப்ரொசீஜரையும் இடையில சொல்லிக்கிட்டே நான் வரேன். ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பையும் நான் எடுத்து வறுத்துக்கிறேன். லேசாக கலர் மாறின உடனே நம்ம வந்து பூண்டு பற்கள் நாலு, கூடவே வந்து ஒரு ஆறுக்கு கருவேப்பில்லை, ஒரு பெரிய வெங்காயம், இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சு சேர்த்துருக்குறேன். கூடவே வந்து ஒரே ஒரு பெரிய நாட்டு தக்காளி. இது வந்து நான் ரெண்டு மூணு பேருக்கு செய்யணுங்கிறதுக்காக இந்த அளவில் கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அளவுகள் வந்து கொஞ்சம் வேறுபடும் இன்னும் அதிகமாக செய்ய செய்ய. அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பையும் கலந்து விட்டுட்டு நம்ம வதக்கிக்கலாம். கடைசியாக இதுக்கு இடையிலேயே வந்து நம்ம வந்து புதினா இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்து வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் பாதி கட்டு, அதாவது மூணு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை சேர்த்துருக்கிறேன். புதினா இலைகளை ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதங்க ஆரம்பித்த உடனே அப்படியே சுருங்கி வர ஆரம்பிச்சிடும். சுருங்கி வந்ததுமே நம்ம டக்குன்னு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த கம்மிங் பேக் டு பெனிஃபிட்ஸ், என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு இன்னும் கொஞ்சம் தான். ஆஸ்மா ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் irritable bowel syndrome, digestion, indigestion, அதாவது வயிறு சம்மந்தமான சம் பிரச்சனைகள், நமக்கு வந்து செரிமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக நமக்கு வந்து இது ஹெல்ப் பண்ணுது புதினா எடுத்துகிட்டு வரும்பொழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Rich in antioxidants, antioxidant இருக்கிற பொருட்களை அதிகமாக சாப்பிடணும்னு சொல்லி சொல்கிறாங்க டாக்டர். ஸோ இது வந்து அதிகமாகவே இருக்குது ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த புதினால விட்டமின் ஏ ரொம்ப அதிகமாக இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் இருக்கிற ஒரு பொருளை நம்ம சாப்பிடாம இருக்கலாமா? கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டே ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்சுவலி புதினா சாதம், புதினா சட்னி இதெல்லாம். உங்களுக்கு பிடிக்குமா? நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்கு அதை கூட இந்த புதினாவை சேர்த்து நீங்கள் இப்போ தக்காளி சட்னி அரைக்கிறீங்கன்னா அது கூட புதினாவை சேர்த்து அரைச்சிக்கலாம். இல்லை புதினா ஜூஸ் ஈவன் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட வெயிட் லாஸ் ட்ரிங்க் பண்ணுறப்போ அதில் வந்து லெமன் ஜூஸு இதெல்லாம் போட்டு தான் குடிப்பாங்க.
இப்போது ரெசிபிக்கு நம்ம வரலாம். இப்போது வந்து அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் விழுதாக ரொம்ப அரைக்க வேணாம், கொஞ்சம் திரு திருன்னு இருந்துச்சுனாலும் வந்து அது நல்லாயிருக்கும். அதே எகெயின் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் கூட வந்து சீரகம், கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் நிலக்கடலை, பாதாம் பருப்பு போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புதினா விழுது அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் லைட்டாக. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வதங்கி அரைச்சது தான். ஸோ அதனால் லேசாக அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் போதும். லைட்டாக நல்லா வெந்ததுமே நம்ம உதிரியாக சாதம் எடுத்து வடித்து வச்சுருக்கணும். வடித்த சாதத்தில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் விட்டுட்டு அதை அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு அதை எடுத்து நம்ம இந்த புதினா பேஸ்ட்டில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வைக்கிறதுக்கு பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி துளியோண்டு கொஞ்சம் நெய்யை போட்டு கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து செக் பண்ணி பார்த்துட்டு பேக் பண்ணி கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னொரு நாள் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த அளவில் இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதில் என்னென்ன விஷயங்கள் மாற்றலாம், இந்த புதினா தொக்கு நம்ம செய்கிறோம் இல்லையா, இதில் என்னென்ன விஷயங்கள் மாற்றலாம் அப்படின்னா தக்காளி பழத்துக்கு பதிலாக புளிப்புக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து இஞ்சி நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் மாறுபடும். அது இல்லாமல் மாங்காய் சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு வந்து மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது தக்காளிக்கு பதிலாக நான் சொல்கிறது வந்து புளியோ மாங்காயோ இல்லை காஞ்ச மாங்காய், மாங்காய் துருவல் அந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும்பொழுது இன்னுமே டேஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்களோட சேனல் பட் அப்புறம் இதில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ponnisankarlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much friends. மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். பாய்.